வணக்கம், என் பெயர் நா. LOHITH. அன்பையும் மரியாதையும் கொண்ட ஆசிரியர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனது பேச்சின் தலைப்பு எதிர்காலத்தில் நான். வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் தமது கனவுகள் உண்டு. எனக்கான கனவு ஒரு சிறந்த மருத்துவராக மாறி மக்கள் நலனில் சாதிக்க வேண்டும். மருத்துவம் என்பது மிகவும் உயர்ந்த சிரமமான பணியாகும். மக்களின் உடல் நலனை காக்கும் பொறுப்பு மிகப்பெரியது. நான் ஒரு மருத்துவராக மாறும்போது மக்களின் உடல் நலத்தை பாதுகாக்கவும் அவ்வாறே அவர்களது மனநலத்தையும் உறுதியாக்கவும் மனதார விரும்புகிறேன். ஒரு நல்ல மருத்துவராக என்னிடம் திறமையும் பரிவு மனமும் இருந்தால் எதையும் சாதிக்க முடியும் என்று நம்புகிறேன். எனது நோக்கம் ஒரே மருத்துவ கலைகளை மட்டுமல்ல, மனிதர்களின் உணர்வுகளையும் புரிந்து அவர்களை நம்பிக்கையுடன் குணப்படுத்துவதாக இருக்க வேண்டும். என்னிடம் வந்து உதவி கேட்கும் நோயாளிகள் மன அமைதியுடன் திரும்ப செல்ல வேண்டும் என்பதற்காக அவர்கள் நலனில் முழு அக்கறையுடன் அர்ப்பணிப்பையும் காட்ட வேண்டும். நான் ஒரு சிறந்த மருத்துவராக வளர்ந்து என் சொந்த இடத்தில் மட்டுமல்ல, தமிழகம் எங்கும் மனிதநேயம் நிறைந்த சிகிச்சை மையங்கள் அமைக்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு உள்ளது. இதன் மூலம் நம் சமூகத்தின் மருத்துவ தேவைகள் பூர்த்தி செய்யவும் அனைவருக்கும் சுகாதாரம் கிடைக்க வழிவகுக்கும் செயல்பட முடியும். நம் சமூகத்திற்கு தொண்டாற்றுவதற்கும் என் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதற்காகவும் நான் மருத்துவ பாதையை தேர்ந்தெடுக்கிறேன்.